நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார மலை கிராமங்களில் நேற்று நடந்த போலியோ சொட்டு மருந்து முகாமிற்கு பயந்து ஓடிய குழந்தைகளின் வீட்டுக்கே சென்று சுகாதாரத்துறையினர் சொட்டு மருந்து போட்டுள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் ஆல்வின் சுரேஷ் வழங்க கேட்கலாம். ஆல்வின் சுரேஷ், அந்த சொட்டு மருந்தானது எத்தனை குழந்தைகளுக்கு இதுவரை போடப்பட்டுள்ளது, தொடர்பான விவரம்?
நேற்று தமிழகம் முழுவதும் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தானது வழங்கப்பட்டது. இந்த நிலையில் நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதி என்பது பகுதியில் வசிக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் பெரும்பாலும் வனப்பகுதியை ஒட்டி வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு போதிய சாலை வசதி மற்றும் இல்லாததால் நேற்று 5 மணிக்கு மேல் சுகாதாரத்துறையினர் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று போலியோ சொட்டு மருந்து குழந்தைகளுக்கு கொடுக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் போலியோ சொட்டு மருந்து கொடுப்பதற்கு பயந்து ஒரு சில பழங்குடியின கிராமத்தில் மக்கள் தங்களது குழந்தைகளை வீட்டிற்குள் ஒளித்து வைத்தும், அது மட்டும் இல்லாமல் வீடுகளை பூட்டிவிட்டு வேறு இடங்களுக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் நேற்று கணக்கு பார்த்தபோது பழங்குடியின மக்களுக்கு பெரும்பாலான பழங்குடியின குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படவில்லை என தெரிய வந்தது. பின்னர் இன்று காலை முதலே சுகாதாரத்துறையினர் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக சென்று அந்த பழங்குடியின கிராமங்களுக்கு சென்று பழங்குடியின குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போட்டிருக்கிறதா என்று ஆய்வு மேற்கொண்டனர். இதில் 10க்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் பாதி குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போடாதது தெரிய வந்தது. இந்த நிலையில் அந்த குழந்தைகளுக்கு இன்று காலை முதல் சுகாதாரத்துறையினர் போலியோ சொட்டு மருந்து போட்டு வருகின்றனர். குறிப்பாக நீலகிரி மாவட்டம் பகுதி என்பது பழங்குடியின கிராமம் என்பது வனப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதியாகும். இதனால் இவர்களுக்கு போதிய வாகன வசதி மட்டும் இல்லாமல் போதிய விழிப்புணர்வுகளும் இந்த போலியோ சொட்டு மருந்து குடிப்பதற்கான போலிய விழிப்புணர்வுகளும் இல்லாத காரணத்தால் அதற்கு பயந்து இந்த குழந்தைகளை அவர்கள் வீட்டிற்குள் வைத்தும் அவர்களுடைய உறவினர்கள் வீட்டிற்கும் அழைத்து சென்றுள்ளனர். இதை கண்டறிந்து தற்பொழுது வரை 20க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தானது கொடுக்கப்பட்டு வருகிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆல்வின் சுரேஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.